ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஐயாவுடைய திருவருளாலே ஐயா வைகுண்டர் கலியுகத்திலே பத்தாவது அவதாரம் எடுத்து கலியை அழித்து தர்மயுகத்தை இந்த தரணிக்கு தர வந்த வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளின் திருப்புகழை பாடுவது நமது கடமையாகும். அந்த வகையிலே ஐயா வைகுண்டர் யூடியூப் சேனல் மூலமாக நாம் கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஐயாவுடைய பத்து அவதாரம் வந்த பாதைகளை சொல் மகனே என்று ஐயா சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலும் ஐயாவுடைய மக்களுக்கு அந்த பத்து அவதாரம் என்றால் என்ன என்று தெரியவில்லை. காரணம், இப்பொழுது ஒரு அன்பர் பத்து அவதாரத்தை பற்றி சொல்லுகிற பொழுது மத்சயம், கூர்மம், வாமனம், நரசிம்மம், இது வந்து பழைய கதை. ஐயாவுடைய வருகைக்கு முன்னாடி இந்த உலகத்திலே மற்றவர்கள் பேசிக்கொண்ட கதை. ஆனால் அகிலத்திரட்டை படித்த பிறகு இவைகள் முற்றிலும் மாறுதலாக இருக்கிறது. இப்போ ஐயாவுடைய அவதாரத்துக்கு பிறகு நமக்கு ரெண்டாவது திருவாசகத்தை ஐயா பெரிய திருவாசகமாக தந்திருக்காங்க. அந்த பெரிய திருவாசகத்திலே ஐயா முதல் அவதாரம் அப்படின்னா ஏகம் ஒரு வரமானதும் இம்மொன்றொரு வாயுவில் சக்தி விளைந்ததும் சக்தியில் சிவன் தோன்றியும் சிவத்தில் சக்தி தோன்றியும் சக்தியில் நாதம் தோன்றியும் உத்திரர் மகேஸ்வரர் தோன்றியும் உலகில் அண்டபிண்டம் தோன்றியும். இப்படி அண்டபிண்டம் என்றால் பிரபஞ்சம் தோன்றுகிறது. அப்படி தோன்றுகிற பொழுது முதல் முதலாக அந்த யுகத்தின் பெயர், இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த பூமியினுடைய முதல் பெயர் வந்து நீடிய யுகம். இது வந்து எதிலும் இல்லை, எங்கும் இல்லை. அதனால தான் திரியேடு வாசிப்புங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. இதுக்கு முன்னால் உள்ள பாடங்கள் கிடையாது. ஐயா சொல்லுவாங்க, தேடிய மறைநூல் வேதம் தேவியர் கமலமாது கூடிய ரிஷியோர்வான குவலயம் அறியா விஞ்சை தேடிய மகனார்க்கென்று செப்பினால் ஒப்பில்லாதே. அவன் இதுவரைக்கும் இந்த பூ இந்த பூலோகம் இந்த பிரபஞ்சம் அறியாத ஒரு கதை தான் அகிலத்திரட்டு அம்மானை. இவன் பெரும்பாலும் என்ன ஆயிடுச்சுன்னா திரியேடு வாசிப்பை ஒரு சம்பிரதாயமாக மாற்றிட்டாங்க. இதுதான் நம்முடைய உயிர், நம்ம பிழைக்கக்கூடிய பிழைப்பு, நம்ம உயிர் பிழைக்கிறது. அது உயிர் பிழைக்கிறது கூட தெரியலை. நம்முடைய உயிருக்கு நரகம் இல்லைன்னா மோட்சம், பேரின்ப வாழ்க்கை. அப்போ நம்ம ஒவ்வொருவருடைய உள்ளமும் திடுக்கிட வேண்டும். அச்சம், பயப்பட வேண்டும். காரணம், நம்முடைய உயிருக்கு நரகம், உயிருக்கு பேரின்பம். நம்ம உடல் ஒரு பொருட்டல்ல, மண்ணிலே வந்தது மண்ணிலே போயிருது. ஆனால் உயிர் தான் நான், நானுங்கிறது ஆன்மா, உயிர். அந்த உயிர் தன்மையை காப்பாற்றுறது எப்படி என்கிறதான் அகிலத்திரட்டு அம்மானை விளக்க உரை. அப்போ அந்த அகிலத்திரட்டு அம்மானை விளக்க உரையை அதை தெளிவாக இதுதான் இப்படித்தான் என்று தெரிந்தவரை வைத்து பேசினால்தானே மக்களுடைய உயிர் காப்பாற்றப்படும். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. எல்லாருமே திரியேடு வாசிப்பை நாங்கள் படிச்சுக்கிடுவோம் சம்பிரதாயமாக நடத்துகிறாங்களே தவிர உண்மையாக நடத்தலை. நடத்தியிருந்தால் இந்த பத்து அவதாரத்தை நீங்கள் மட்சயம் மீன் மீனா குரோணி வதஞ்சது, ரெண்டாவது கூர்மம் ஆமையா குண்டமாசையில வதஞ்சது. அப்போ அகிலத்தினுடைய கருத்தே நமக்கு புரியலை. அப்போ முதல் முதலாக நீடிய யுகம், அந்த நீடிய யுகத்திலே நாராயணராகவே அவதாரம் எடுக்கிறாங்க. நாராயணராகவே அவன் எல்லாத்தையும் விழுங்க போகிற நேரத்தில் கடவுள் நாராயணன் சச்சுரமாக பூமியில வந்து சிவனை நோக்கி தவம் செய்து அந்த சிவனிடத்துல வரம் பெற்று குரோணியை அந்த அரக்கனை அழிக்கிறார். நீடிய யுகத்தை இதை விவரமாக சொன்னால் ரொம்ப நேரம் ஆகும். நான் பத்து அவதாரத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அகிலத்திரட்டை படிக்கிற மக்கள் பத்து அவதாரம்னு சொன்னால் பழைய புராண கதைகளை எடுத்து படிக்கக்கூடாது. இது புதுமையானது. இது ஐயா தந்த அகிலத்திரட்டு அம்மானை, ஐயா அப்பா நாதன் எழுதி வைத்த அகிலத்திரட்டு அம்மானை. அதனால நாம் இனி படிக்கிறது கவனமாக படிக்க வேண்டும், கருத்தாக படிக்க வேண்டும். இந்த ஐயாவழிங்கிறதே பள்ளிக்கூடம் தான். அதிலே படிக்கக்கூடிய வேத பாடசாலை அகிலத்திரட்டு அம்மானை தான். அதை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு தான் நம்ம திருநாள் தாங்கள் வைத்திருக்கிறோமே தவிர வேற வேற நிறைய நிகழ்வுகள் நடக்கு. ஆனால் அதிலே ஐயாவுக்கும் உடன்பாடு இல்லை, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏடு வாசிப்பை நல்லதாக வச்சாதான் மக்கள் கலியுகத்தில் என்ன அறிய வேண்டுமோ அதை அறிந்து கலியை ஜெயித்து மரணமில்லா பெருவாழ்வுங்கிற தர்மயுக வாழ்வை பெறுவார்கள். அது ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொருவரும் அதற்கு ஒரு அர்ப்பணிப்பு தன்மையாக இருக்க வேண்டும். அப்போ முதல் யுகத்திலே நாராயணர் தான் அவதாரம், மீன் அல்ல, மட்சயம் அல்ல. பழைய கதை மட்சயம். ஆனால் இப்போ அகிலத்திரட்டு அம்மானையின் பிரகாரம் நாம சொல்ல வேண்டும் என்றால் நாராயணராக வந்துதான் முதல் யுகத்தினுடைய தர்மத்தை நிலைநாட்டினார். ரெண்டாவது யுகம் சதுர யுகம். சதுர யுகம்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிரேதா திரேதா துவார கலி, நான்கு யுகம் சேர்ந்த சதுரயுகம் சொல்லி பழைய புராணங்களை சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் ஐயா வந்து ஒரு யுகமே சதுரயுகம், ரெண்டாவது யுகமே சதுரயுகம். அதிலே தோன்றிய அரக்கனுடைய பெயர் குண்டோமசாலி. அந்த குண்டோமசாலியை வதம் செய்வதற்கு சிவபெருமானிடத்துல நாராயணர் கேட்கிறார், என்ன சத்தம்? அவர் சொன்னார், இப்படி குண்டோமசாலி பசியால சதுரயுகத்தில் குண்டோமசாலி பசியால அலறி விட்டான். அப்பதான் அந்த குண்டோமசாலியை வதம் செய்ய என்ன செய்யணும்? தேவர்களை மீனாக்கி, மறைங்கிற வேதத்தை கயிறாக்கி, வாய்மை தோணியாக்கி, கடலை ஓடையாக்கி, காயாம்பு ஒன்னர் ஓடமேற கரை கண்டர் ஓடந்தள்ள. அவன் கரை கண்டருங்கிற சிவபெருமான், காயாம்பு ஒன்னருங்கிற நாராயணன். நாராயணரும் சிவனும் சேர்ந்து குண்டோமசாலிக்கு தேவர்களுக்கு தூண்டிலே மீனை மீனாக தேவர்களை போடுகிறார். அவன் ஏதோ என்று நினைத்து சாப்பிட்டான், செத்து விட்டான். இரண்டாவது யுகம் என்கிற சதுரயுக தர்மத்தை நாராயணராக வந்துதான் அவர் என்ன செய்கிறார்? அந்த தர்ம யுகத்தை ஸ்தாபிக்கின்றார், இந்த தர்மத்தை ஸ்தாபிக்கின்றார். மூன்றாவது யுகம் நெடிய யுகம். நெடிய யுகத்திலே ஒரே குரோணிக்க உயிர் தான் தில்லை மல்லாளன் மல்லோசி வாகனன் என்று வந்து பிறக்கிறாங்க. அப்ப இந்த தில்லை மல்லாளன் மல்லோசி வாகனனை இவர்கள் சுருதி முனியை தூக்கி கடல்ல போட்டதுனால அவன் ஒரு சாபத்தை கொடுக்கிறான். அந்த சாபத்தின் பிரகாரம் நான் மந்திரபுர கணையாக வந்து உங்களை அழிப்பேன் என்று சாபம் போடுறான். அந்த தில்லை மல்லாளன் மல்லோசி வாகனன் நெடிய யுகத்திலே மிகப்பெரிய அட்டூழியங்களை செய்கிறாங்க. இதனால நாராயண சிவபெருமான் உமையவள்கிட்ட கேட்கிறார், என்ன செய்கிறது? உடனே அன்னை உமையவள் சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, என் அண்ணன் நாராயண இடத்துல சொல்லுங்கள் என்று சொல்ல சிவபெருமான் நாராயணரை கூப்பிட்டு இவருடைய அநியாயம் பொறுக்க முடியவில்லை, இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்ல நாராயணர் மந்திரபுர கணையாகிய சுருதி முனியை ஆயுதமாக கொண்டு பல நூறாண்டுகள் போர் செய்து அவர்களை வதம் செய்து அந்த யுகத்தின் தர்மத்தை ஸ்தாபித்தார். அப்ப அந்த மூன்று யுகத்திலும் நாராயணரையாக நேரிட்டு வருகிறார். நீங்க சொல்றது போல மட்சயம் கூர்மம் அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் டக்கு டக்குன்னு தோன்றி உடனுடனே தோன்றி உடனுடனே மறைந்த ஒரு சின்ன, ஆனா யுகங்கள் தோறும் கடவுள் எப்படி வருகிறார் என்கிறதுதான் அவதாரம். அதான் பத்து அவதாரம். அப்ப அந்த வகையிலே மூன்றாவது யுகத்தினுடைய தர்மம் நிலைநாட்டப்பட்டது. நான்காவது யுகம் கிரேதா யுகம். அந்த கிரேதா யுகத்திலே எம்பெருமான் அப்படி அந்த குரோணியினுடைய உயிர் சூரன், சிங்கமுகா சூரன், சூரபத்மன் எப்படின்னு அண்ணன் தம்பியா பிறக்கிறாங்க. அப்ப அவங்களை வதம் செய்வதற்கு ஐந்து முகம் கொண்ட சிவனாலும் நான்கு முகம் கொண்ட பிரம்மாவாலும் முடியாது. ஏன்னா சிவபெருமான் அப்படி வரம் கொடுத்துட்டார். அதனால எம்பெருமான் நாராயணர் சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், இவங்களை வதம் செய்வதற்கு எப்படி முடியாது, என்னால் முடியாது. சிவபெருமான் சொல்றார், ஐந்து முகம் கொண்டா என்னால் முடியாது, யாராலும் முடியாது. அப்படி என்றால் என்னை ஆறுமுகமாக, அவன் நாராயணர் தானே ஆறுமுக கடவுள், என்னை ஆர் கந்தனார் வேச கலந்திருந்த மாயவனார், என்னை ஆறுமுகமாக பிறவி செய்யுங்கள் என்று நாராயணர் தான் கேட்கிறார். பார்த்தீங்களா? இதுக்கு முன்னால் உள்ள புராணங்கள்ல முருகப்பெருமானை பற்றியே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க. சைவம் வைணவம், சாக்தம், இப்படி ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளும் பிரித்து வைத்தார்கள். அந்த பிரித்து வைத்த வழிபாட்டு முறைகளை ஒன்றாக சேர்த்ததுதான் அய்யாவழி. பிரிவினை இல்லை, இனி எல்லாமே ஒன்றுதான், எல்லாமே ஒன்றுதாங்க. அதனால தான் ஐயாவுடைய பத்து அவதாரத்திலே நான்காவது அவதாரமாக முருகபெருமான் வருகிறார். முருகபெருமான் வந்து ஆறுமுக கடவுளாக தோன்றி அந்த சூரன் சிங்கமுகா சூரனை வதம் செய்து அந்த யுக தர்மத்தை எம்பெருமான் நிலைநாட்டுகிறார். முருகபெருமானாக நாராயணர் தான் முருகபெருமானாக வருகிறார். அதே யுகத்தில தான் இரண்யன் இரண்யாட்சனாக அந்த குரோணியினுடைய உயிர்தான் வருகிறது. எம்பெருமான் அந்த யுகத்திலே வராகமாகவும் நரசிம்மமாக அவதாரம் எடுத்து வராகமாக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனை வதம் செய்கிறார். நரசிம்மமாக அவதாரம் செய்து அந்த இரண்யனை வதம் செய்கிறார். அப்ப ஒரே யுகத்துல மூன்று அவதாரம். இது பெரிய அவதாரம். ஏன்னா மூன்று அரக்கர்களை ஒரே யுகத்திலே வதம் செய்கிறார். அப்போ அந்த மூன்று, இது மூன்று, ஆறு. அடுத்ததாக திரேதாயுகம். திரேதாயுகத்திலே அந்த இரண்யன் ராவணனாக பத்து தலை எப்படி வந்தான்னா அவன் சொன்னான், நீ பத்து மலை கையில நகமாக வைத்து கொண்டாய் என்று. அதனால அவனுக்கு பத்து தலையை கொடுக்கிறான். இது கூட அகில திரட்டு தான். ராவணனுக்கு எப்படி பத்து தலை வந்தது என்றால் அவன் பத்து மலையை நகமாக வைத்து நீ கொண்டாய் என்று சொன்னதுனால ராவணனுக்கு பத்து மலையை தலையாக கொடுத்திருந்தார். அந்த திரேதாயுகத்திலே எம்பெருமான் ஏழாவது அவதாரமாக ராமனாக அவதாரம் செய்து அந்த ராவணனை சங்காரம் செய்து அந்த யுக தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இது ஏழாவது அவதாரம். அடுத்தது எட்டாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். இதுல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பரசுராமன் பலராம் ரெண்டு பேரும் அவதாரம் கிடையாது. பரசுராமனை நீங்க கேட்டீங்கன்னா அந்த ரேணுகா தேவிக்கும் யமத்கனி முனிவருக்கும் பிள்ளையாக பிறந்தவர். அதுவும் பிராமண குலத்தில் பிறந்தவர். அவருடைய தாயை அவரே தந்தையினுடைய கட்டளைக்காக கொன்றிருக்கிறார். ரெண்டாவது தந்தையை கொன்ற அந்த வீரிய சித்தன் என்கிற மன்னனை கொன்று சத்திரிய குலத்திற்கு யமனாக மாறியவர். சத்திரிய குலத்தையே ஒழித்து வந்தவர். அப்படி ஆணவம் கொண்டு அலைந்தவர் பரசுராமர். அந்த பரசுராமனுடைய ஆணவத்தை அகற்றி அவரை சாத்வீகமாக மாற்றி தவம் இருக்க செய்து அவருடைய அந்த முக்தி நிலையை கொடுத்தது ராமபிரான். பார்த்துடுங்க, ஒரே யுகத்தில் ரெண்டு அவதாரங்கள் சந்திக்கிறது. ஆனால் அது அவதாரம்னா எப்படி சந்திக்க முடியும்? அதனால பரசுராமன் கடவுளுடைய அவதாரம் அல்ல, ஆனால் ராமபிரான் தான் அவதாரம். இது ஏழாவது. எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம் கிடையாது. இதெல்லாம் பழைய கதைகள். பரசுராமன், பலராமர், பலராமன் கூட ஆணவத்தினால துள்ளினார். பலராமன் முழுக்க முழுக்க துரியோதனனுக்கு சாப்பாடை சாப்பிட்டவர், துரியோதனன் கூடவே இருந்தவர். பீமனை விட சிறந்த கதாயுத வீரனாக துரியோதனை மாற்றியவர் இந்த பரசுராமர். கடவுள் என்றைக்காவது அரக்கனுடைய உணவை, அரக்கனுடைய விருந்தை ஏற்றிருக்கிறார்? நீங்க சொல்லுங்க, ஸ்ரீ கிருஷ்ணர் எந்த காலத்திலேயாவது அரக்கனை ஏற்றிருக்கிறாரா? அவர் வந்து தூது வருகிற பொழுது கூட தன்னுடைய பக்தனாகிய விதுரனுடைய வீட்டில் தங்கினாரே ஒழிய துரியோதனுடைய எந்த ஒரு வரவேற்பு உபசரிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் கடவுள். ஆனால் பலராமன் அப்படி அல்ல, முழுக்க முழுக்க துரியோதனுடைய கூடவே இருந்தவர். தன்னுடைய தங்கையாகிய சுமுத்திரியை துரியோதனை கல்யாணம் பண்ணி கொடுக்க விரும்பியவர் பரசுராமர், பலராமர். அந்த நேரத்தில் கண்ணன் தான் அதை சாதுரியமாக மாற்றி அர்ஜுனனுக்கு தன்னுடைய தங்கை சுமித்திரையை திருமணம் செய்து வைத்தார். ஏன்னா தன்னுடைய தங்கை ஒரு அயோக்கியனுக்கு போய்விடக்கூடாது, ஒரு நல்லவனுக்கு தான் மனைவியாக வாய்க்க வேண்டும் என்று பகவானுக்கு தெரியும். ஆனால் பலராமனுக்கு துரியோதனன் ஒரு அயோக்கியனுங்கிறது கூட தெரியாது. அப்படிப்பட்ட பலராமன் எப்படி அவதாரம் ஆக முடியும்? அதனால எட்டாவது அவதாரமாக ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்து கம்சனையும் துரியோதனையும் வதம் செய்து அந்த யுக தர்மத்தை நிலைநாட்டினார். அன்பானவர்களே, அடுத்தது ஒரு அவதாரம் இருக்கிறது. ஐயா சொல்லுவார், இந்த உலகத்திலே நம்ம நம்பிதான் ஆக வேண்டும். என்னது? இயேசுவும் அல்லாவும் ஒரே அவதாரம் தான். ஆனால் அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க. நம்ம எப்படி இந்து, கிறிஸ்தவன், இஸ்லாமியன், சீக்கியன், பௌத்த பிரிச்சுக்கிட்டது தான். ஆனால் கடவுள் நாராயணர் தான் இயேசுவும் அல்லாவுமாக. அதனால தான் தெளிவாக சொன்னார், ஏகம் படைத்த அல்லாஹ் கிருபை என்றும் நம்முடைய உச்சப்படிப்பிலே அல்லாஹ் இல்லல்லா இறைசூர் மகிழல்லா என்றும் தெளிவுபடுத்தினார். அதுபோல மீளா சிலுவையிலே முள்ளால் அடிகள் பட்டு மரித்து பிறந்தது போல் மாய குருநாதன் என்று சொன்னதும் ஐயா நாராயணர் தான் சொன்னாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இயேசுவாக ஐயாவுடைய அவதாரத்துக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இயேசுவாக வந்து அந்த யூதரன மக்களுக்காக வந்ததும் நாராயணர் தான். நாராயணரை தவிர இந்த உலகத்தில் எவரும் கடவுள் இல்லை. இது கிறிஸ்தவங்களுக்கு தெரியல. இப்ப இருக்கிற கிறிஸ்தவர்கள் நூற்றுக்கு நூறு போலிகள். இவர்களெல்லாம் ஐயாவை தெரியும், வைகுண்ட அவதாரத்தை தெரியும். ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள பதிவிலே சொல்லி இருக்கிறேன். கடவுள் இயேசுவே சொன்னார், என்னுடைய பிதா என்கிறது நாராயணர் தான், என்னுடைய பிதாவாகிய தேற்றவாளன் நாராயணர் தான், எல்லாருக்கும் பரமபிதா அவர் தான், நாராயணர் தான் பரமபிதா எல்லாருக்குமே. ஐயா வைகுண்டருக்கும் பரமபிதாவாக ஐயா தான் இருக்கிறார். ஆனால் அந்த பரமபிதாவே வைகுண்டராக வந்ததுனால நாராயணரையும் வைகுண்டரையும் நம்ம பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த இயேசு சொன்ன பரமபிதா நாராயணர் தான், இயேசுவாக வந்தது நாராயணர் தான். அதனால ஒன்பதாவது அவதாரம் எம்பெருமான் இயேசுவாக அவதாரம் எடுத்தார். அடுத்தது பத்தாவது அவதாரம் வைகுண்ட அவதாரம். வைகுண்ட அவதாரம் இந்த யுகத்தினுடைய கடைசி அவதாரம், கலியுகத்தினுடைய, அதாவது துவாரகா யுகத்தில் ஐயா வந்து ரெண்டு அவதாரம் எடுத்திருக்காங்க. கிருஷ்ண அவதாரம், அதாவது கிறிஸ்து என்கிறதும் கிருஷ்ணர் என்கிறதும் ஒன்று தான். நம்ம கிருஷ்ணர்னு சொல்கிறோம், அவங்க கிறிஸ்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலை. தெரியலைன்னு சொன்னால் நம்மளை மாறிப்பட்ட விரிவாக்கமான மனம், நம்ம உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும் என்றால் நம்ம சமுத்திரமாக இருக்க வேண்டும். சமுத்திரம்னா என்ன? அது நல்ல, அது கடல் தண்ணியும் ஏற்றெடுக்கும், அது ஆற்று தண்ணியும் ஏக்கம், அது ஊற்று தண்ணியும் ஏக்கம், அது சாக்கடை தண்ணியும் ஏக்கம், அது மழை தண்ணியும் ஏக்கம். எப்ப எவ்வளோ பெரிய நதிகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அது தன்னுடைய பெரு நிறைவை காட்டுகிறது. அதனால் அது பெருகுவதில்லை, கடல் பெருகுவதில்லை. அதுபோல அய்யாவழி மக்கள் அனைத்தையும் சேர்க்க வேண்டும், ஒன்றை கூட கழிக்கக்கூடாது. எல்லா சமயத்தினுடைய ஒரு சங்கமம் தான் அய்யாவழி. இதை நாம் பதிவு பண்ணணும். நிறைய மக்கள் அய்யாவழியை வேற வேற நிலைக்கு கொண்டு போறீங்க அப்படின்னா நீங்க இன்னும் அய்யாவழிக்குள்ளே வரல. அய்யாவழி என்றால் ஒரே நிலை, அனைத்து மக்களையும். சமுத்திரம் எப்படி எல்லா தண்ணீர்களையும் தனக்குள்ளே ஏற்று அது புனித தன்மையை வெளிப்படுத்துகிறதோ அதுபோல ஐயாவுடைய மக்கள் அனைத்து சமய மக்களையும் அனைத்து ஜாதி மக்களையும் அனைத்து மொழி மக்களையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். ஏன்னா ஐயாவை தவிர இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அதாவது எவனவன் இருந்து மணியை செய்ய வேண்டும் என்றால் இந்த முக்கால் அடிக்குள்ளே சிவனே ஐயான்னு சொன்னாங்க. அதனால அய்யாவழி மக்கள் ஒரு சார்பு நிலைக்கு போயிட்டே இருக்கிறீங்க, நிறைய போயிருங்க, அது பிரச்சனை இல்லை. காரணம் நம்முடைய பக்குவங்கள் குறைவுதான் காரணம். அதாவது சாணார் என்கிற சொல்லுக்கு பொருளே ஊசி முனையிலும் துல்லிபமான, ஊசி முனையிலும் முனையிலும் துல்லிபமான அந்த சூட்சும அறிவு. புத்தி வந்து ரொம்ப கூர்மையாக வேண்டும். புத்தி கூர்மையானதான் அகில திரட்டமான சூத்திரம். இது வரைக்கும் நீங்க படித்ததெல்லாம் சாஸ்திரம். அதனால தான் சாஸ்திரங்கள் பொய்த்து போனது. சாஸ்திரத்தை சுட்டரித்து சதுர்முறையை உள்ளடக்கி சூத்திரத்திலிருந்து சுகம் பெறும் காலம். சூத்திரம் தான் அகில திரட்டு அம்மானை. இந்த அகில திரட்டு அம்மானையை படிக்க படிக்க அதிலே கிடைக்கிற சுகம்தான் பரமஞான சுகம். அதனால ஐயா வந்து நமக்கு இந்த சூத்திர விஞ்சையை தந்திருக்காங்க. இதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய புத்தியை ஒரு புத்தியாக்க வேண்டும். ரொம்ப சூட்சும அறிவு அப்படின்னா நம்முடைய மனம் அங்கங்க அலையக்கூடாது, அதை இதையும் சமரசம் பண்ணக்கூடாது. சமரசங்கிறது அகிலத்திரட்டில் வராது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டுங்கிறது தான் இல்லையா? இப்போ எல்லாத்தையும் ஒன்றாக தனக்குள்ளே கொண்டது தான் அகிலத்திரட்டு அம்மானை. அதனால தான் இது பத்து அவதாரத்தை வந்து பத்து அவதாரம் இந்த பாதைகளை சொல் மகனேன்னு சொன்னார். அப்போ நம்ம இதில் ஒரு தெளிவு வேணும். ஒன்றை பிரிக்கவோ இல்லை ஒன்றை கழிக்கவோ அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் ஐயா, எங்கும் ஐயா. ஐயா என்கிற சொல்லுக்கு எல்லா வழிபாட்டுகளும் இப்போ முருகையா, கந்தையா, வேலையா இப்படி சொல்கிறாங்க. இயேசு எல்லாம் ஐயா தான். அப்போ ஐயா என்கிறது ஓங்கி வளர்ந்து நுண்ணியனாய் இருப்பவனே. யார் என்ன பிரார்த்தனை, நீங்கள் ராமர் மூலம் பிரார்த்தனை பண்ணலாம், இல்லை கிருஷ்ணர் மூலம் பிரார்த்தனை பண்ணலாம், இல்லை சிவன் மூலம் பிரார்த்தனை பண்ணலாம், இல்லை முருகர் மூலம் பிரார்த்தனை பண்ணலாம், இல்லைன்னா வேற எந்த வழிபாட்டு மூலமாகவும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு அதற்கு பலன் அளிக்கக்கூடிய மைய பொருள் அதுதான் ஐயா. ஐயா தான் சொன்னாங்க, மகனே எல்லாம் உனக்கு தந்தேன், ஆனால் ஒன்றை தரவில்லை. என்னது? பல்லுயிருக்கும் பலன் அளிக்கும், பல்லுயிருக்கும் படி அளக்கும் இஞ்சி. அதுதான் அந்த பிரார்த்தனையுடைய பலன். நம்ம எந்த வகையில எந்த கடவுள் மூலமாக நம்ம பிரார்த்தனை பண்ணினாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மைய புள்ளி ஏதோ அதுதான் ஐயா. இப்போ அந்த ஐயாவுக்குள்ள வந்து பிரிவினை கிடையாது. எல்லா தெய்வமும் அவர்தான், எல்லா ஜாதியும் அவர்தான், எல்லா சமயமும் அவர்தான், எல்லா மொழியும் அவர்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம அந்த சமயமும் ஐயா தானே இப்படி நிறைய முட்டாள்தனமான கேள்வி வந்துடும். ஐயா தானே பத்தாவது எடுத்தாங்க, அதனால அந்த சமயத்துக்குள்ள போய் அதை அப்படி பேசாதீங்க, அப்படி நினைக்காதீங்க. ஐயா வந்து பிரிவினைக்கு ஒன்றாக்க வந்து, அப்போ நீங்கள் பிரிவினைக்குள்ளே போயிட்டீங்கன்னா இந்த சூட்சும அறிவு வராது, இந்த சூத்திர விஞ்சை புரியாது. இது புரியாம தான் நாம் எல்லாருமே புரியறதுக்கு என்ன தேடுதல் வேணும் இல்லையா? தவம் வேணும் இல்லையா? தவம் வேணுமா வேண்டாமா? தேடுதல் வேணுமா வேண்டாமா? கடவுளை வந்து தீவிரமாக தேடணும். இதில் ரொம்ப கடினம், மிக கடினம். ஏன்னா எல்லா விதமான நெருக்கடிகளும் தவ வாழ்க்கைக்கு உண்டு. இதில் வந்து நேர்மை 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 இல்லையா? ஒரு ஆள்கிட்ட நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அதெல்லாம் முக்கியம் இல்லை. நேர்மை உள்ள மனிதனாக இருக்கிறாயா? நேர்மைங்கிறது மிக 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 நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அப்போ அந்த நேர்மை தான் நமக்கு மிக முக்கியம். ஆகையால் ஐயாவுடைய பத்து அவதாரங்கிறது இந்த உலகத்திலே எந்த விதமான பிரிவினையும் இன்றி எல்லாவற்றிலும் ஒரே தெய்வத்தை ஐயாவாக பார்க்கக்கூடிய அந்த மனநிலையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறது தான் பத்து அவதாரம். அதனால தான் ஐயா பத்து நாள் திருநாளை தந்து பத்து வாகனத்திலே ஐயா பவனி வந்து பதினொன்றாவது நாள் திருநாள் ஐயாவுடைய தர்மயுக திருநாள். தேரோட்டங்கிறது நான் இதுக்கு முன்னாடி உள்ள பதிவில் போட்டிருந்தேன். சாமி தோப்பை சுற்றி வருகிற தேர் ஒரு நாள் கன்னியாகுமரி கடலுக்குள்ளே இருக்கிற துவாரகாபதி, அதான் லெமூரியா கண்டம் இல்லையா, தமிழ் சங்கம் இருக்கிற கண்டம், அந்த லெமூரியா கண்டத்திலே ஐயா வைகுண்டராக இருந்து தர்மயுகத்தை ஆளுகிற பொழுது பதினொன்றாவது நாள் திருநாள் தர்மயுகத்தின் திருநாள். ஆகிய அன்பானவர்களே, இந்த தெளிவை உலக மக்களுக்கு சொல்லி மற்ற மற்ற சமயங்களை நாம் கை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா சமயத்து மக்களும் அகிலத்திரட்டு அம்மானே தான் கை கொள்ள வேண்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஞானிகளாக இருந்தவர்கள், ரிஷிகளாக இருந்தவர்கள், முனிவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், பகவத்கீதை, பைபிள், குரான் இதெல்லாம் படித்து தான் மேலோகத்துக்கு போயிருந்தாங்க. ஆனால் அப்படி மேலோகத்தில் இருந்த ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தவ யோகிகளுக்கும் கொடுக்கப்பட்ட கடைசி பாடம்தான் அகிலத்திரட்டு அம்மானை. அகிலத்திரட்டுங்கிறது பழைய பாடம் அல்ல, இது ஞானிகளுக்கு சித்தர்கள் எவரும் போற்ற செயல் பெற்ற மகன். சித்தர் என்றால் என்ன? அந்த பிஹெச்டி, உலக கல்வியில பிஹெச்டி எப்படி இருக்கோ அதுபோல ஆன்மீகத்தில் உன்னத ஞானத்துக்கு பேர் தான் சித்தர்கள். ஞானத்தின் உன்னதத்தை கண்டவர்கள். அந்த சித்தர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாடம்தான் அகிலத்திரட்டு அம்மானை. அதனால மற்ற வழிபாட்டில் இருக்கிற வேதங்களை இதிகாசங்களை எல்லாம் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஐயா எல்லாருக்கும் ஒரு போல தந்த வேத ஆகமம் அப்படின்னா அகிலத்திரட்டு அம்மானை உலக பொதுமறை. இதை ஒன்றை மட்டும்தான், அகிலத்திரட்டு அம்மானை மட்டும்தான் உலக பொதுமறை என்று சொல்ல முடியும். வேற எதையுமே உலக பொதுமறை என்று சொல்ல முடியாது. இது நாள் வழி, ஐயா சொன்ன நடந்தால் அறிவீர்கள், நாள் வழி பலன் உண்டாகும் நாராயணனின் அருளினாலே. அதனால அன்பான திருஏடு வாசிப்பு அன்பர்கள், பாராயணக்கார அன்பர்கள், திருநாள் தாங்கள் பணிவிடைக்காரர்கள் எல்லாருமே இந்த பத்து அவதாரத்தை உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தி எல்லாரும் அகிலத்திரட்டு அம்மானை மூலமாகத்தான் தர்மயுகத்துக்கு செல்ல முடியும் என்கிற தெளிவையும் சொல்லுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாழுங்கள், தாழ்வில்லாமல் வாழ்க வாழ்கையின் வாழ்த்து வணங்கி அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஐயா உண்டு, அன்பு வணக்கம்.